குழந்தைங்கெல்லாம் பாருங்க, வானத்துல நீங்க பார்க்க முடியும் அந்த காட்சியை. நீங்க பாக்குற கால பைரவர் அவர் காலுக்கு கீழே படுத்திருக்க மாதிரியே அந்த நட்சத்திரம் இருக்கும். ஈழை வல்லமையோடு இருந்திருக்கிறார் என்பதற்கு இன்னைக்கு நீங்க வானத்துல பார்க்க முடியும். அந்த நடனம் தான் நம்முடைய கங்காசிரியான நடராஜ தத்துவம். அது என்னன்னா, ஒரு கையில் நெல்காலை ஊனி இடது காலை தூக்குற ஒரே இடம் அது மதுரை. மற்ற எல்லா இடத்துலையும் பாத்தீங்கன்னா லெப்ட் ஊனி பாரு, ரைட்.
எப்போது நான் உன்னை கனவில் பார்க்க ஆசைகள் வந்துடும், ஆனந்தம் தந்திடும் என்று முதல் இந்த பாட்டினை கேட்க முகத்தில் இருக்கும் சிரிப்பு, ஆனா உள்ளுக்குள் என்னடி முறை என்னோட கருத்து என்ன தனியுமா பார்க்க ஆசைகள்.
அண்மையில் தமிழ்நாடு அரசு விருது பெற்றவர் செல்வி சுகிதா. இப்படி நினைவு பரிசை வழங்கி சிறப்பு செய்கிறார்.
பண்ண நம்ம வேர்ல்ட் நம்ம தமிழ்நாடு silambam யூத் ஃபெடரேஷனுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். அண்ட் ரொம்ப ஆச்சரியமாகவும் சந்தோஷமாகவும் இருக்கு. இத்தனை பேரோட பாண்டிய மன்னர்கள் எல்லாருமே அவங்களுடைய போர் பயிற்சியை வந்து சிலம்பத்திலிருந்து தான் தொடங்குனதா சொல்றாங்க. அத்தகைய சிறப்புமிக்க இந்த கலை தமிழ்நாட்டோட ஒரு பாரம்பரியமான கலை. இந்த
எல்லாருக்கும் வணக்கம். என் பேர் சுகித்தா. நான் Saint Joseph Anglo Indian girl higher secondary ஸ்கூலில் படிக்கிறேன். இன்றைக்கி வந்து உழைப்பாளர் தினம். அதனால் இன்றைக்கி வந்து 600க்கு மேற்பட்டவங்க வந்து இன்றைக்கி சிலம்பம் சுற்றிட்டு இருக்கோம். 3.5 மணி நேரம். காலையில் 6:30 மணிக்கு ஆரம்பித்து காலையில் 10 மணிக்கு முடிக்கிறோம். மொத்தமாக 3.5 மணி நேரம் செஞ்சிட்ருக்கோம் இன்றைக்கி. இது எல்லாருக்கும் மோட்டிவேஷனாகவும் இருக்குது. எல்லாருக்கும் மோட்டிவேஷனாக இருக்குது. இன்றைக்கி வந்து உழைப்பாளர் தினம்னால இன்றைக்கி வந்து நாங்கள் 600 பேருக்கு மேலே வந்து 3.5 மணி நேரம் சிலம்பம் சுற்றுறோம்.
அனைவருக்கும் வணக்கம். அனைவருக்கும் உலக உழைப்பாளர் தின வாழ்த்துக்களை தெரிவிக்கிறோம். நாம் திருச்சி ரயில்வே மைதானத்தில் நின்றுட்டு இருக்கோம். உலக உழைப்பாளர் தினத்தை முன்னிட்டு கிட்ஸ் வேர்ல்டு ரெக்கார்டு அப்படிங்கிற பேரில் 3 மணி நேரம் 30 நிமிடம் குழந்தைகளை பாதுகாப்போம், பெற்றோர்களை போற்றுவோம் என்கின்ற தலைப்பில், குறிப்பாக பெண் குழந்தைகளையும் ஆண் குழந்தைகளையும் பாதுகாப்போம் என்கின்ற தலைப்பில் வந்து சிலம்பம் நிகழ்த்தி அதை வந்து விழிப்புணர்வை இப்போ வந்து இந்த தமிழ்நாடு வேர்ல்டு யூத் silambam federation வந்து சிறப்பாக நிகழ்த்திட்டு இருக்காங்க. இதோடைய அடிப்படை நோக்கமே குழந்தைகளை பாதுகாப்போம், பெண் குழந்தைகளை போற்றுவோம், பெண் குழந்தைகளுக்கு மீதான வன்முறைகளை தடுப்போம், குறிப்பாக பெற்றோர்களை பாதுகாப்போம், பெற்றோர்களுடைய தியாகத்தை போற்றுவோம் என்கின்ற தலைப்பில் தான் இந்த நிகழ்ச்சியை மோகன் சார் தலைமையில் வரகநேரி ரவிச்சந்திரன் சார், ஜெயக்குமார் சார் தலைமையில் மிகச்சிறப்பாக நடத்திட்டு இருக்காங்க. இதில் ஏராளமான பெற்றோர்கள் கலந்துருக்காங்க. 600 குழந்தைகள் இருக்காங்கன்னா 600 பெற்றோர்கள், கிட்டத்தட்ட 1500க்கு மேற்பட்டவர்கள் இங்கே களத்தில் நிற்கிறோம். இந்த திருச்சி என்றைக்குமே திருப்பம் தரக்கூடிய மண். அதே போல் குழந்தைகளுடைய உடலையும் அதே போல் வாழ்க்கையும் மேம்படுத்துவதற்கு சிலம்பக்கலை தான் தமிழருடைய பாரம்பரிய கலை, மரபு கலை, போற்றக்கூடிய கலை. தமிழ்நாடு அரசு இன்றைக்கி வந்து விளையாட்டுத் துறையில் அதை சேர்த்திருக்கிறாங்க. அரசு வேலைவாய்ப்பிலும் முன்னுரிமை கொடுத்திருக்கிறாங்க. எனவே அதையும் மக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்துகின்ற விதத்திலும் கோடை காலத்தை மாணவர்கள், பெற்றோர்கள் பயனுள்ள வகையில் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்ற அடிப்படையிலும், நீரை சேமிக்க வேண்டும், நீரை பாதுகாக்க வேண்டும் என்ற அடிப்படையிலும் இந்த விழிப்புணர்வு சிலம்பாட்ட நிகழ்ச்சி சிறப்பாக நடந்து கொண்டிருக்கிறது.
அப்ப அரை மணி நேரத்துக்கு
என் பேர் வந்து பேராசிரியர் சதீஷ்குமார், திருச்சி.
அரை மணி நேரத்துக்கு.